ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளை கரிசலாங்கண்ணி அதிகமாக வளர்ந்து இருந்ததால் அதை அறுவடை செய்தாச்சுங்க. இதை வெள்ளை பிருங்கராஜ் என்றும் சொல்கிறாங்க. இதில் நிறைய vitamins, anti oxidants, antimicrobial properties இருக்கிறதா சொல்கிறாங்க. இது லிவர் ஹெல்த்துக்கும் மற்றும் நெஞ்சக சளியை அகற்றுவதற்கும் ஹெல்ப் செய்வதாகவும் சொல்கிறாங்க. வெள்ளை பிருங்கராஜ் இலைகளை விழுதாக அரைத்து தேங்காய் எண்ணெயில் இட்டு காய்ச்சி தலைக்கு தடவி வர இளநரை மறையும் மற்றும் கூந்தலும் கருப்பாக மாறும் என்றும் சொல்கிறார்கள். இந்த செடியை விதைகள் மூலமாக வளர்க்கலாம். நாம் விதைகளை சேகரித்து வைத்துக்கொண்டு நமக்கு வேண்டும் போது வளர்த்து கொள்ளலாம். பிங்க் செவந்தி பூக்களும் நிறையா பூத்திருந்ததுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.